சமீபத்தில் இந்த ஒரு வார காலமா பாத்தீங்கன்னா கரூர்ல ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் MP. கரூர்ல காங்கிரஸ் கட்சியே கூட்டம் போட்டு சொல்றாங்க, ஜோதிமணி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, திமுக தான் சீட்டு கொடுக்கணும், காங்கிரஸுக்கு வேண்டாம். இது கரூர் காங்கிரஸ் உடைய நிலைமை. சிவகங்கை போயிட்டீங்கன்னா சிதம்பரம் ஐயாவுடைய ஊர், அங்கே சுதர்சன் நாச்சியப்பன், அது ஒரு பெரிய குரூப் இருக்குதுங்க ஐயா. அவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு இந்த முறை காங்கிரஸ் கட்சி மீட்டிங், நான் சொல்றதுங்க ஐயா, இன்னொரு கட்சி மீட்டிங் போட்டு இன்னொரு கட்சிக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, அவங்களே மீட்டிங் போட்டு கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சிவகங்கை. இப்ப அடுத்து என்ன நடக்குன்னு நான் சொல்றேன், நீங்க கேளுங்க ஐயா. ஒரு 15-20 நாள்ல இந்த குரூப் எல்லாம் சத்தியமூர்த்தி பவனுக்கு போவாங்க. அதான் காங்கிரஸ் தலைமை அலுவலகம். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன்ல மீட்டிங் நடந்தாலே ஒரு 4 சட்டை கிளியோ 4 வேட்டி பிச்சுக்கிட்டு போவோம். இது எல்லா முறையும் நாம் பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல இருப்பதே தேர்தல் நேரத்தில் சீட்டு கேட்பதற்காக மட்டும்தான். ஆத்திர அவசரம், உதவி, சேவை. சென்னையில வெள்ளம் வந்துருச்சு, தென் தமிழகத்துல வெள்ளம் வந்துருச்சு, சோளிங்கர்ல பிரச்சனை, எம்எல்ஏ வீட்டுக்கு போலாமா? நீங்க யாரும் பார்த்திருக்கவும் மாட்டீங்க, எம்எல்ஏ உங்க தெரு பக்கம் வந்திருக்கவும் மாட்டாரு, தண்ணி வருதான்னு கேட்டிருக்கவும் மாட்டார். அண்ணே இது காங்கிரஸ் கட்சினா அப்படித்தான் அண்ணே, அப்படித்தான் அப்படித்தான் வந்திருக்கவே மாட்டாங்க, யாரும் பார்த்திருக்க மாட்டேன். பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலும் போது ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அது இதுல கேட்பாங்க, இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ் படத்துல கேட்பாங்க, இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு கேட்பாங்க. படம் பாக்குறீங்களான்னு? இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், அது வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு. காங்கிரஸ் என்கின்ற சப்ஜெக்ட் ஒரு மாத காலம் தேர்தலுக்கு முன்பு எழுந்து வெளியே வருவாங்க. அதனால உங்க எம்எல்ஏ விட்டுறலாங்க. இன்னைக்கு நாம இந்த தொகுதியினுடைய அமைச்சரை பார்ப்போம், காந்தி. அவர் தானே அமைச்சர், இந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் ஐயா. அந்த காலத்துல ஐயா மக்கள் எப்படி பேர் வைப்பாங்கன்னு நமக்கு தெரியும். முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி பேர் வைப்பாங்கன்னா, முதல் குழந்தை பிறந்த பொழுது இறந்துரும், ரெண்டாவது குழந்தை இறந்துருவாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மருத்துவமே வசதி இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைவா தான் மருத்துவ வசதி. நிறைய குழந்தைகள் பிறந்த உடனே இறந்துருவாங்க நம்ம தாத்தா காலத்துல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மூணாவது குழந்தைக்கு ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க. அந்த பேரே வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து நீண்ட நாளைக்கு வாழணும், அவங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சோ பேரிலே வந்து சில விஷயத்தை அந்த காலத்துல யோசிச்சு வைப்பாங்க. ஆனா ஒரு மனிதனுக்கு காந்தி என்கின்ற பெயர் எந்த விதத்திலையும் பொருந்தாதுன்னா இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் திரு காந்தி எந்த விதத்திலையும் பொருந்தாது.
ராகுல் காந்தி அவருக்கும் இதே பிரச்சனை தான். அவரும் காந்தி அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அவரும் சுத்திட்டு இருக்காரு. கிழக்கிருந்து மேற்க போறாரு, வடக்கிருந்து தெற்க போறாரு, ஏதாச்சும் நடக்குமான்னு. நேற்று பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொன்னாங்க, ஏங்க ஒரு விற்காத பொருளை எத்தனை நாளைக்கு விற்பீங்க? ஒரே பொருளை ஊசி போன கடலை மிட்டாய் கொண்டு வந்து ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் அதை விற்க யோசிச்சீங்கன்னா கடைசியில் உங்களுடைய கடையை மூடிவிட்டு செல்ல வேண்டிய நிலைமை காங்கிரஸ் ஏற்படும். என்னை காந்தி ஐயா 1994 கள்ளச்சாராயம் காய்ச்சினார். ஐயா, ஒரு எம்எல்ஏ பத்தி நாம் என்ன சொல்லுவோம்னா, நம்ம ஊர்ல ஒரு அரசியல் தலைவரை பத்தி என்ன சொல்லுவோம்னா, அண்ணே அவர் சேவை பண்ணாரு, சுதந்திர போராட்ட வீரர் அண்ணே அவரு, அவர் வந்து கைத்தறியில நூல்லாம் நெய்தாரு, அவர் வந்து இப்படி இருப்பாருன்னு அப்படி இப்படித்தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனா காந்தி ஐயாவை மேடையில அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் 1994 கள்ளச்சாராயம் காட்சி, குண்டா சட்டத்திலே சிறைக்கு குண்டா சட்டத்திலே சென்றவர். அன்னைக்கு மட்டும் யாராச்சும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நல்லா கரெக்டான ஆளா அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க. அதன் பிறகு அமைச்சரா மாறி இன்னைக்கு வந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சராகவும் இருக்கிறார். ஏன்னா நம்ம எம்பியை கேட்க முடியாது, எம்பி யாரும் பார்க்கல, காங்கிரஸ்காரங்களை கேட்கவே முடியாது. அந்த சப்ஜெக்டுக்கு உயிர் வர்றதே எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. சோ நம்ம 4 மாசம் 4 வருஷம் 11 மாசம் போய் பார்க்க முடியாதுங்க ஐயா. ஒருவேளை நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சரை போய் கேட்போம், Annamalai என்ன வந்தாரு, எங்க திருவண்ணாமலையில் 4 லட்சம் பேர்த்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் கௌரவ நிதி கொடுத்திருக்கிறாங்க, நம்ம ஊர்ல என்னங்க 64,000 பேருங்கிறாரு. முத்ரா திட்டம் என்னென்ன வெறும் 319 கோடி 2000 கோடி எல்லா மாவட்டம் வாங்கியிருக்கிறாங்க, அப்ப என்னென்ன பண்றீங்கன்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, தம்பி 2023 சொன்னார், எனக்கு முதலமைச்சர் இந்த கைத்தறித்துறை அமைச்சர் கொடுத்ததே காந்திங்கிற பேர் இருக்கிறனாலதான், வேற எதுக்கு கொடுக்கல அப்படி. ஐயா, எனக்கு உண்மையாலுமே ராணிப்பேட்டை மாவட்டத்தை நினைத்தால் எனக்கு சங்கடமாக இருக்காது. யாருகிட்ட போய் மக்கள் குறைய சொல்லுவாங்க? எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், யாருகிட்ட போய் நீ குறை கேட்பீங்க? இந்த மாதிரி இருக்குங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுங்க யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு தொகுதியாக, ஒரு மாவட்டமாக நாம் இன்று மாற்றிக்கொண்டு முழிக்கின்றோம். சகோதர சகோதரிகள், அக்கறையே இல்லை இவர்களுக்கு. ஆனா எலெக்ஷன்ல வந்து என்ன பேசுவாங்கன்னா, நான் பேசுற எதையுமே பேச மாட்டாங்க ஐயா. நான் வந்து மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கேன். மக்கள் பிரச்சனை, ரோடு இல்ல, தண்ணி இல்ல, சுகாதாரம், அடிப்படை கல்வி, இதை பத்தி பேசணும். அவங்க சம்பந்தமே இல்லாம இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, இப்ப வந்து ஒரு பதில் சொல்லுவான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு படத்துல செந்தில் கிட்ட சொல்லுவார், எலெக்ஷனுக்கு திமுக கார வந்து பேசுவாங்க கிட்ட, வடக்கு தெற்கு தேய்கிறது வாழ்கிறது, ஹிந்தி திணிக்கிறான், அதை திணிக்கிறான், இதை திணிக்கிறான், நமக்கு எது சம்பந்தமே இல்லாம இருக்கும். இதை வைத்து ஒரு ஒரு தேர்தலும் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு நமக்கு சோளிங்கருக்கு என்ன தேவை என்றால் வளர்ச்சி அரசியல் இங்கே தேவை.
அடுத்த கட்டத்திற்கு இந்த தொகுதியை எடுத்து செல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. ஒரு ராணிப்பேட்டை மாவட்டத்துல வெறும் 22,011 பேர்த்துக்கு தான் பாரத பிரதமருடைய வீடு திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வெறும் 319 கோடி ரூபாய் தான் முத்ரா கடன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்கறை இல்லை, அதிகாரிகள்ட்ட ரிவ்யூ மீட்டிங் நடக்கிறது இல்லை, எம்எல்ஏ என்னன்னு கேட்கறது இல்லை, எம்பி வர்றது இல்லை, அமைச்சருக்கு சுத்தமா அதை பத்தி இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ரொம்ப சங்கடத்தோடு சொல்கின்றேன் ஐயா, நம்முடைய திட்டங்கள் இந்த மாவட்டத்திற்கு, குறிப்பாக இந்த தொகுதிக்கு சரியாக வந்து சேரவில்லைங்க ஐயா. ஐயா, எம்பியினுடைய வேலையை நம்ம புரிஞ்சுக்கணுங்க ஐயா. நிறைய டைம் நம்ம ஓட்டு போடும் போது நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், எம்எல்ஏ என்ன வேலை செய்வாரு, எம்பி என்ன வேலை செய்வார் இல்லைங்களா ஐயா? எம்எல்ஏ எலெக்ஷன் ஏன் நடத்துறாங்க, எம்பி எலெக்ஷன் ஏன் நடத்துறாங்க? 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் நடத்துறாங்க. ஒரு எம்பி எலெக்ஷன், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன், ஒரு நகராட்சி பிரதிநிதிகளுக்கான தேர்தல், 4 தேர்தல் நடத்துறாங்க ஐயா. எம்பியினுடைய மிக முக்கியமான வேலையே மத்திய அரசினுடைய திட்டங்களை அந்த தொகுதிக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் ஒரு எம்பியினுடைய வேலைங்க. அதை தாண்டி அந்த எம்பிக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால எம்பி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இருப்பதற்கு காட்டுவதற்காக இந்த பூமி பூஜையை போட்டாங்கன்னா அங்க போவாங்க, சண்டை போடுவாங்க, ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக வருவாங்க, பிரஸ் மீட் உட்காருவாங்க. எம்பியினுடைய வேலையே மத்திய அரசினுடைய திட்டங்கள் சரியாக அந்த மாவட்டத்திற்கும் அந்த தொகுதிக்கு வந்திருக்கதான் மானிட்டர் பண்ணி செய்ய வேண்டியது மட்டும்தான் அவர்களுடைய கடமை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், 2024 தேர்தலில் நம்ம அனைவருக்கும் தெரியும் ஐயா, மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியிலே அமரப்போகின்ற மனிதர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா, நரேந்திர மோடி அவர்கள். அது யாருக்குமே சந்தேகம் இல்லை, யாருக்குமே சந்தேகம் இல்லை. 2014 மோடி, 2019 மோடி, 2024 மறுபடியும் மோடி என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன் ஐயா. மோடி அவர்கள் ஆட்சியிலே அமரப்போகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு நம்முடைய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில மோடி அவர்கள் கை காட்டக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்ப்பதற்கு, திட்டங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, வளர்ச்சி அரசியலை சோளிங்கர் நம்முடைய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதிக்கு இந்த பகுதிக்கு கொண்டு வருவதற்கு நமக்கு மோடி ஐயா கை காட்டுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே தேவைப்படுகின்றார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கின்றேன்.